இட்லி மாவு மட்டும் இருந்துச்சுன்னா போதும், சும்மா சூப்பராக சாஃப்டாக பஞ்சு போல் ஒரு Appam இந்த கார்த்திகை தீபத்துக்கு ரெடி பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அப் டு டேட் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு புளிப்பே இல்லாத இட்லி மாவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது எடுத்துக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா 3 டீஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா 3 ஏலக்காவோட விதைகள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அப்படி வச்சாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப்பு இட்லி மாவுக்கு ஒரு கப்பு வந்து நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா 1/4 கப்பு தண்ணீர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு மெல்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் எடுத்திருக்கிறது வந்து ஆர்கானிக் வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் வந்து நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. ஆர்கானிக் வெல்லம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இம்ப்யூரிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க் ப்ரௌனாக இருக்குது. இப்போ நான் எடுத்திருக்கிற ஸ்வீட்டு வந்து நல்லா கரெக்டாக இருந்துச்சு. சப்போஸ் உங்கள்கிட்ட இருக்கிற வெல்லம் வந்து ரொம்ப தித்திப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 3/4 கப்பு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து கரைஞ்சிடுச்சு. கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்ததுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரெயினர் போட்டு நான் ஆட் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து நீங்கள் சூடாக ஆட் பண்ணிட்டிங்கன்னா மிக்சி ஜார் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் வேறு கப்பில் வந்து ஜாகரி சிரப்பை ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 3 டீஸ்பூன் வந்து நான் கோதுமை மாவு என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அதனால் அதை ஆட் பண்ணேன். ஜஸ்ட் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து கம்பு மாவு, ராகி மாவு, எந்த மாவு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதை ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த திக்னஸ் கன்சிஸ்டன்சி வரும். நீங்கள் அப்படியே ஆட் பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா தண்ணி லூஸாக இருந்துச்சுன்னா மாவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால தான் அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து 3 டீஸ்பூன் கோதுமை மாவு எல்லார் வீட்லேயும் இருக்கும்னு சொல்லிட்டு கோதுமை மாவு ஆட் பண்ணேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கம்பு மாவு ஆட் பண்ணுங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பனானா இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட பனானா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதில் பார்த்திங்கன்னா நான் 1/4 டீஸ்பூன் மட்டும் இட்லி சோடா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரணும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கரண்டி மாவு எடுத்து அந்த ஆயிலில் விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம பூரிக்கு எப்படி பூரி மேலே ஆயில் வந்து நம்ம ஊற்றுவோம் அந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 to 3 minutes அப்படியே விட்டுடுங்க ஒரு டைரெக்ஷனில். அதுக்கப்புறமா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா தான் உள்ளே இருக்கிற மாவு வந்து நல்லா ப்ராப்பராக குக் ஆகும். சப்போஸ் நீங்கள் வந்து மாவு போட்டுட்டு கரெக்டாக அப்படி திருப்பாமல் விட்டுட்டிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராக ஃப்ளஃபியாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் வந்து கொஞ்சம் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஊற்றி பார்த்தேன். அது இன்னும் சூப்பராக வந்துச்சு, இன்னும் சாஃப்டாக இருந்துச்சு. அதுதான் இது.
பாருங்கள், உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து எப்படி வேணும்னாலும் உங்கள் பசங்களுக்கு அந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு கரெக்டாக ஒரு 3 டீஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், கண்ணாடி பதத்தில் சும்மா அழகாக ஜம்முன்னு மின்னுது பாருங்கள். கோல்டன் கலரில் வந்து அழகாக வந்து உப்பி மேலே வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எப்படி பூரி திரட்டுறோமோ அதே மாதிரி அதே மெத்தடில் தான் பூரி மேலே ஆயில் எப்படி நம்ம ட்ராப் பண்ணுவோம், அதே மாதிரி இந்த அப்பத்தை மேலே ட்ராப் பண்ணிவிட்டு லைட்டாக இப்படி திருப்பி விடுங்க. திருப்பி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், கண்ணாடி பதத்தில் இருக்கிற வந்து இந்த Appam வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் டார்க் ப்ரௌனாக மாறிட்டே வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், அழகாக ஃபில்டர் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு பசங்களுக்கு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். நல்லா அழகாக ப்ராப்பராக உள்ளே வந்து சூப்பராக குக் ஆகிருக்கு பாருங்கள். சும்மா பஞ்சு போல் சாஃப்டாக இருந்துச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா ஃபேமிலி எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. See you tomorrow in another recipe. Bye.